Hi Chellakutties. So எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு ரொம்ப special ஆன டே, அதாவது யாழுவோட birthday.
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
நிறைய பிளான் பண்ணோம். பட் ஏதோ நம்மளால் எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதோ அதை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். நைட்டு சும்மா கேக் வெட்டி சர்ப்ரைஸ் பண்ணி கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாச்சு, குட்டி குட்டி கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாச்சு. உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். Happy birthday.
இதுவா? நல்லா இருக்குடா.
கட் பண்ணுவோமா?
போட்டோ எடுத்தியா?
ப்ரோ, அப்புறம் கிட்ட வந்து ஒன்று திரு ப்ரோ, வீடியோ எடுத்து.
வீடியோல.
ஏய்.
அவன் பேசுறதே கேட்கல.
என்னப்பா தம்பி?
கிட்ட வச்சு ப்ரோ வீடியோ ஒன்று.
ஜூமில் கொடுத்தீங்களா எனக்கு?
ஜூம்ல இருக்குது.
1xல இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
ஹாப்பி birthday சொல்றா.
என்னடா ஏ?
கரெக்டாக தான் இருக்கு.
பேக் கொஞ்சம் பேக் லைட்டாக பேக்.
டடாங்.
நீ வா வீடியோக்குள்ள. ஹாப்பி birthday பண்ணு.
நைஃப் கையில் எடுத்துக்கோ.
அந்த பொண்ணு இந்த
ஹாப்பி birthday.
ஏய், அமர்ந்து போச்சு.
நான் தான்டா ஊதுனேன்.
ஊதுனியா? சரி, வீடியோவில் பார்த்துருக்கேன். லைட்டை உடனே லைட்டை பார்த்தேன்.
இல்ல பேதியில போவான். அது என் பொண்டாட்டியில இல்ல குத்திரும் வாயில பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். தெரியாத உனக்கு?
நிறைய இருக்குது.
சர்ப்ரைஸ் ஆகுது.
நிறைய இருக்குது.
Happy birthday. பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
எதுவுமே எழுதியே தரல போச்சு.
இல்லைன்னா AirPods,
அப்படியே ஓபன் பண்ணி பார்க்கல.
AirPods. Open open.
அழகா இருக்குல்ல?
Military colour. Open open கரோ.
வெடிக்கு போது.
காதில் மாட்டு.
நேத்தி தான் சொல்லிட்டு இருந்தது ஆர்டர் போட.
அது அது ஒரு
இதுவா? இது தெரியுமே எனக்கு.
எதுவும் ஆனால் தொடர்ந்து காமி.
சரோ அனுப்புது.
ஓ, அவன்
பாத்து சாரோ.
சரோ பார்த்துக்க. அது அன்னைக்கே அமேசானில் பார்த்துருச்சு. இன்னைக்கு நான் பார்க்குறேன். லைட் ஆன் பண்ணு.
இரு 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 இரு.
லைட் ஆஃப் பண்ணு.
நான் ஆன் பண்ண.
சரோ நினச்சேடி, அப்பதான் அது மாறும்.
அதே மாதிரியே இருக்கு.
செருப்பா?
அதேதான்.
அதேதான்.
ரெண்டுமே வா.
சரோ செருப்புல வச்சா சரியா போயிடும்.
அவன் ஆர்டர் போட்டதே கேன்சல் பண்றான்னு நீங்க சொல்லிருந்தீங்க.
ஏன்டா ஆல்ரெடி ஒன்று இருக்கு, ஏன்டா அதை போட்ட கேன்சல்?
அண்ட் இங்கே தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. நீங்கள் இந்த விஷுவலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவள் கேட்டான்னு சொல்லி நானுமே அவளுக்கு தெரியாமல் நான் ஒரு கிஃப்ட் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சரோ பையன் அவனுமே அதே கிஃப்டை அவனும் ஆர்டர் பண்ணி வச்சிட்டான். அதுவும் எங்களோட வீட்டுக்கே ஆர்டர் போட்டான். அதனால தான் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இதில் லைட்டு கொஞ்சம்
இந்த அதை காமி.
இது ஆஃப் பண்ணிடலாம். இது ஆஃப் பண்ணிடு.
இதுவும் அதே தான். அப்போ ரிமோட் இருக்கு.
இரு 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 இரு.
பிரைட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
அது ஆஃப் பண்ணிடு.
இது எரியட்டும்.
நீ ரிமோட்ல ஆன் பண்ணி பாரு.
ஆமா.
இது மாறிச்சு, இது அமுக்குச்சு.
இப்ப கிரீன்.
ஏய் அமுக்குச்சு. ஏய் இதுல வர இங்க பாரு.
ஆப்ரேட்டர்
பிங்க் பிங்க் இங்க பாரு பிரியோ.
ஒர்க் ஆகுது.
பிங்க் எல்லா கலரும் இருக்கு பாரு.
போடு போடு போடு. திருவிழா கடலுக்கிற மாதிரி இது. பட் உண்மையான சர்ப்ரைஸு இதுக்கப்புறம் தான் இருக்குது. நான் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:45. ஸோ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் எல்லோரும் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம மார்னிங் ஒரு சில்ட்ரன்ஸ் orphanage இல் தான் யாழோட birthday செலிப்ரேட் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆசை, ஏதாச்சும் ஒரு நல்ல நாளில் நம்ம அதை பண்ணணும், அப்போ தான் அது ஒரு மாதிரி மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சுருந்தேன். யாழோட birthday தவிர வேறு எது நம்மளுக்கு பெருசாக நல்ல நாளாக இருந்துட போகுது. ஸோ அதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம். நானுமே அவகிட்ட சொல்லிட்டேன், நீ சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படின்னா நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப எக்ஸைட்லாம் ஆகாமல் ஒரு மாதிரி நார்மலாக இருந்து தான் ஆகணும். அப்படி இருந்தனா உனக்கு அது சர்ப்ரைஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நீ மேபி கண்டுபிடிச்சிருந்த அப்படின்னா உனக்கு சர்ப்ரைஸாக இருக்காது. ஸோ அதுதான் இந்த வீடியோ. கிளம்பிட்டோம். கரெக்டாக அவங்க வந்து ஒரு 7 o'clock அங்கே ரீச் ஆக சொன்னாங்க. எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னா நான் ஒன்ஸ் அங்கே ரீச் ஆகிட்டு மற்றவங்க நான் vlogல காட்டுறேன். Okay, bye.
காலையிலேருந்து கடுப்பேத்தி 6 மணிக்கு கிளம்பணும்னு சொன்னான். எங்கே போகிறோன்னு கூட சொல்ல, பீச்சுக்கு போகலான்னு சொன்னான் ஃபஸ்ட்டு. நான் வந்து நைட்டு 2 மணி தான் ஷிஃப்டே முடித்தேன். அப்புறம் தூங்கவே இல்லை. சரி 4 மணிக்கு ஏஞ்சிக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆயிட்டேன். 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் ரெடி ஆயிட்டேன். இவங்க ஆட்டின் ரெடி ஆயின்னு இப்போ 7, 7:30 மணி இப்போ டைமு. பிறந்த நாள் அதுமா என்னை தூங்க கூட விடாம கூட்டின்னு போயின்னுக்குறானுங்க எங்கேயோ, எங்கன்னு தெரில. சோறாச்சும் வாங்கி தருவானுங்களான்னு தெரில எனக்கு. நான் பாரு எவ்வளோ அழகா வந்து கிளிப்புலாம் போட்டுனுக்குறான். என் ட்ரெஸ்ஸு மேக்கப்லாம் போடல, லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு பண்ணிட்டேன். இந்த வெயிலுக்கு வந்து மேக்கப்லாம் போட்டால் வேலையாகாது. அதனால இப்போ நாங்கள் எங்கேயோ போயின்னுக்குறோம். எங்கே போகிறோன்னு தான் தெரில. பீச்சுக்குன்னு சொன்னாங்க. பீச்சுக்கு சன்ரைஸுன்னு சொன்னானுங்க. சன்னே வந்துச்சு இதோ.
Hello chellakutties, உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் கண்டிப்பாக இருக்கும், ஏன் யாழினி கையை பிடிச்சி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி. Because Yazhini வந்து கண்ணை மூடிட்டே தான் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் கண்ணை திறந்துட்டு வந்தா, அதுக்கப்புறம் நான் கண்ணை மூட சொல்லிட்டேன். உனக்கு ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீ கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு வந்தனா உனக்கு அது ஒரு புதுசாக இருக்கும். அப்படி நீ கண்ணை மூடாமல் நார்மலாக வர்றதா இருந்தாலும் வா, அது உனக்கு பெருசாக இம்பேக்டாக இருக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ நீ கண்ணை மூடுறதா இருந்தால் மூடிக்கோ அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நான் கண்ணை மூடி உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் உள்ளே கூட்டிகிட்டு வர வரைக்குமே அவளுக்கு தெரியாது நம்ம orphanage தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அண்ட் இதில் வந்து யாழினிக்கு orphanage இல் ஃபுட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு help பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை இருந்துட்டு தான் இருந்துச்சு. எனக்குமே இருக்குது. சரி ஓகே, அவளோட birthday க்கு நம்ம அதை ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்கு ஒரு பெரிய மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து சரி ஓகே அவளோட birthday க்கு நம்ம பண்ணிடலாம். ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட வெட்டிங்க்கு பண்ண வேண்டியது அது மிஸ் ஆனதுனால ஓகே நம்ம birthday க்கு பண்ணிடலாம்னு சொல்லி தான். அண்ட் அவளோட birthday க்கு நான் எந்த மாதிரியான கிஃப்ட்டை ரெடி பண்ணியிருந்தாலும் அவள் ஈஸியாக அதை கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இருப்பா. பட் என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டா. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸை இந்த நிமிஷம் வரைக்கும் அவளுக்கு தெரியாது.
ஏனென்றால் உன் பிறந்த நாள். நெஞ்சத்தை வெதுப்பகமாக்கி அணிச்சல் செய்திடுவே. ஊதினால் அணையாதடி என வேண்டுமோ அதை கேளடி. ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்திட எல்லாம் வல்ல இறைவன் உச்சி முதல் பாதம் வரை அவர் இருக்கின்ற பணிகளை ஆசீர்வதிக்க, தங்குகின்ற வளாகங்களை ஆசீர்வதித்திட, நல்ல குடிமக்களை பல படைத்திட, இதோ இந்த உங்களுடைய ஆசீர்வாதம் குழந்தைகளுடைய வாழ்த்துக்களும் இந்த அன்பான பிரியாவுக்கு கிடைத்திட வரம் கேட்கின்றோம். காயத்ரி.
அண்ட் ஒன்ஸ் நாங்கள் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு ப்ரேயர் வச்சாங்க. வச்சதுக்கப்புறம் எங்களை அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் கொடுத்து இந்த மாதிரி அவங்க birthday க்காக உங்ககிட்ட ஒரு பிளெஸிங்ஸை வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. ஸோ உங்களோட பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களுக்காக கேட்டுக்கிட்டாங்க அவங்க கிட்ட.
கிளை ஒன்றில் மேடை அமைத்து ஒளி வாங்கி கையில் கொடுத்து எல்லாம் கைகள் தட்ட அதில் வெல்லும் பறவை ஒன்றை உன் காதில் கூவச் செய்வ இடுவே, எழுப்பிட உத்தரவிடுவே. உன் பிறந்த நாள்.
அண்ட் மார்னிங் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிவிட்டு சாக்லேட்டுமே வாங்கிட்டு போயிருந்தோம். அது எல்லாருக்குமே கொடுத்துட்டு கொஞ்சம் பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அதில் சில பாட்டிங்கெலாம் சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ சின்ன வயசில் உங்களுக்கு இது தோணி இருக்குது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயமா அது, இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஓகே, நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு வந்தோம், பட் அது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் அது இவங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி மனசு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
காலையில ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணானுங்க. எமோஷ்னலா இருந்தது ரொம்ப. வீடியோல பாப்பீங்க அதெல்லாம். இப்ப வந்து முட்டுக்காடு போக வச்சு போட் ஹவுஸ் போயிட்டு நானும் தூங்கல, முரளியும் தூங்கல, ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோம்.
நம்மளோட அடுத்த பிளான் வந்து முட்டுக்காடு போட் ஹவுஸுக்கு கூட்டின்னு போகிறது தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி வண்டியை முட்டுக்காடு சைடு விட்டாச்சு.
வந்து சின்ன வயசுல வந்து எங்க ஃபேமிலியோட போட்டிங் போனது. அதுக்கப்புறம் வந்து நான் எங்கேயுமே போனதில்ல. அதுக்கப்புறம் வந்து இப்பதான் வந்து பாப்பா என்னை வந்து போட் ஹவுஸ் கூட்டின்னு வந்துக்குது. ஜாலி, எனக்கு ஜாலி.
ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்ததால் இங்கே சுத்தமாக க்ரௌடே இல்லை. க்ரௌடு இல்லாமல் இருக்கிறதும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு. இதுதான் வந்து Muttukadu boat house. Sorry guys, என் வாயில வந்து நுழைய மாட்டேன்றது.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல, இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியுது. காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
எல்கேவும் என் ஹஸ்பண்ட் அங்கே பார்த்தீங்களா எல்லாம் சொய் சொயின்னு போயின்னுக்குறாங்க. நான் போய் அது வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போய் டிக்கெட் வாங்கின்னு வாங்க. எனக்கு தான் birthday. ஆனால் இவன் ஒருத்தன் இங்கே ஒருத்தன் ஃபோன் பேசுகிறான், இங்கே ஒருத்தன் ஃபோன் பேசுகிறான். கடைசியில் எனக்கு வந்து என்னையாவனும் வீடியோவில் காட்ட மாட்டேன்றானுங்க.
அடுத்தது போட்டில் போக போகிறோம். இது நம்ம 3 பேருக்கு, நம்ம 3 பேர் தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே ரீச் ஆனதுக்கப்புறம் நம்மளோட பைக்குக்கும் நமக்கும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி ஒன்று வாங்குறாங்க. தென் உள்ளே போயிட்டு நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போயிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தோம். அவங்க வந்து இந்த போட்டுக்கு வந்து இத்தனை பேர் தான் அதில் உட்கார முடியும், இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நான் என்ன நினச்சேன்னா, இப்போ ஒரு 350 இருக்குது அப்படின்னா ஒரு போட்டுக்கு இப்போ ரெட்டு 350 போகல அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஒரு போட்டுக்கு 350, அது வந்து நீங்கள் எத்தனை 3 பேர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது முன்னாடி தெரிஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் எனிவே ஓகே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இல்லாததுனால நாங்கள் வந்து 3 சீட்டர் போட்டு தான் எடுத்திருந்தோம். அது வந்து துடுப்பு போட்டு தான். அண்டு போட்டில் போகிறது வந்து யாழினிக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ஆஃப்டர் மேரேஜ் 1 இயர் ஆகுது. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா போட்டு என்னை ஒரு வாட்டியாச்சும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் சுத்தமாக டைம் கிடைக்கல. சரி ஓகே, இன்றைக்கி birthday, அவள் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணணும், அதனால எல்லாத்தையுமே நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி வந்தது. நமக்கு ரொம்ப தூரம்லாம் இல்லைல்ல, சோழிங்கநல்லூர் நியர்பை தானே முட்டுக்காடு. ஸோ அதனால தான் முட்டுக்காடுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதை நான் இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன், முட்டுக்காடு தான் இது. அண்டு எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். என்ட்ரன்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒன்ஸ் போட்டில் ஏறினதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து கொடுப்போம், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஓகேன்னு தான் சொல்லியிருந்தோம். அதுவுமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். லைக் 150 கேட்டிருந்தாங்க. சாஃப்ட் காப்பிக்கு வந்து மொபைல்லே இறக்கி கொடுத்துருவாங்களாமா. நாங்கள் 20 ஃபோட்டோஸ் கிட்ட அவர் எடுத்து கொடுத்தாரு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் அங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்துச்சு.
மிதக்கிறதுலாம் பிடிக்காது, நீந்தறதுலாம் பிடிக்கும்.
மிதக்கிறது பிடிக்காது, நம்ம தண்ணியில் இருந்தால் தான் பிடிக்கும்.
ஆமா, 24/7.
நான் இருக்கிறேன்.
போட்டில் இறங்குனதுக்கப்புறம் யாழ் ரொம்ப குஷி ஆகிட்டா. அவளுக்கு ஃபஸ்ட் டைம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தா. ஓகே, birthday கேர்ள் என்ஜாய் பண்ணுங்க.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் இறகை நீட்டுதா, ஓடும் நதி குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம். இதுதான் சுகமா கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா, இது போதும்.
ஒன்ஸ் நாங்கள் போட்டில் ஏறினதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப குஷியாகிடுச்சு. எங்கள் போட்டுக்கு துடுப்பு போட்ட அண்ணன் வந்து எல்லாத்தையுமே எங்களுக்கு சொல்லிட்டு வந்தார். இந்த ஆறு வந்து கடல் கூட வந்து ஜாயின் ஆகும், ஸோ அதோட பாதி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எங்களுக்கு அது நல்லா கிளியராக தெரிஞ்சுது. நான் உங்களுக்கு அதை அங்கே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். ஆறு தண்ணி வந்து க்ரீனாகவும் அந்த சைடு வந்து கடல் தண்ணி வந்து ரொம்ப ப்ளூவாகவும் இருந்துச்சு. அந்த கிட்ட வரைக்கும் எங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தார். அந்த நாங்கள் ஏன் இந்த போட்டு துடுப்பு போட்டு நாங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்னா 3 சீட்டர் தான் இது. ஸோ நாங்கள் 3 பேர் தான் போயிருந்தோம். அண்ட் எலக்ட்ரிக் போட் ஏன் நாங்கள் சூஸ் பண்ணலை அப்படின்னா, எலக்ட்ரிக் போட் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான டிக்கெட்டு ஏறினா மட்டும்தான் அவங்க எலக்ட்ரிக் போர்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மற்றவங்களுக்காக நம்மளால் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால மட்டும்தான் நாங்கள் 3 சீட்டரே எடுத்துட்டோம். அண்ட் ஒன்ஸ் போட் முடிச்சதுக்கப்புறம் ஓகே, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் வந்துட்டோம்.
அண்ட் then யாழுவோட birthday என் பண்ணுறதுக்காக நம்ம நாவலூர் ஜெம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஃபேவரட் சிக்கன் சுக்கா, நமக்கு as usual chicken biryani. Then சாப்பிட்டு என் பண்ணிக்கலாம். Happy birthday.
And by the by, இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்க ஒரு விஷயம் ஆசைப்பட்றேன். நம்மளாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காமல் இங்கே எதுவுமே மாற போகிறது கிடையாது. நான் அவங்களோட நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், பட் ஏதோ ஒரு help அவங்களுக்கு, இது அந்த குழந்தைங்களுக்கு ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ அதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக help பண்ணுங்கள். அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் அது ஆகிட போகிறதில்ல. ஏதோ என்னால் முடிஞ்சது, ரொம்ப ஷார்ட் பீரியடில் பிளான் பண்ணது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ வந்து வெறும் சோஷியல் help புக்காக மட்டும்தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். பாய்.